குட்டீஸ், கீழே ஃபுல்லாக தண்ணி விட்டுட்டு மேலே வந்தால் மேகம்லாம் இருண்டுட்டு இருக்குங்க. இங்கே பாருங்கங்க, ஆ எப்படி மிருண்டுட்டு இருக்கு பாருங்க. வானிலை மாறி இருக்குதுங்க. அப்படி இங்கே பாருங்களேன். கீழே தண்ணி விட்டுட்டு எல்லாம் பண்ணிட்டு சரி மேலே வந்து நம்மளோட ரெயின் லில்லிஸை பார்க்கலாமேன்னு வந்தா இங்கே பாருங்க, மழை செமையாக சொல்லியிருக்காங்க. 10 நாளைக்கு வெயில் அடிச்சிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பார்த்தா மழை மேகம் இப்படி இருக்குது. எந்த வானிலையை நம்புறதுன்னு தெரியலையே. வாங்க நம்ம டூர் போவோம். டூர் புதுசாக வீடியோ பார்க்குறேன். வந்து அந்த அம்மா டூருன்னு சொல்லிட்டு இங்கே கூட்டு வருதுன்னு நினைப்பாங்க. இது ரெயின் லில்லி டூருங்க. இது ஒன்றும் இல்லை, இது வந்து long dew. What a beautiful one my dear. Long dew வேறு லெவல் இல்லை. இன்னும் 2-3 நாளில் எல்லாம் தோட்டத்தில் பூத்து பூத்து என்னைய வீடியோ எடுக்க வச்சு மலைக்க வைக்க போகிறீங்கடா. இது நம்ம எஸ்ஓஹெச்சும் பெலிக்கனும் கலந்து வந்த பேபி தாங்க. சீடில் வந்து பாருங்க, எஸ்ஓஹெச் பெலிக்கன் 2023ல் நம்ம வந்து இது பண்ணுது. அதோட இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்படி பூத்துருக்காங்க. இதெல்லாம் நான் யாருக்காவது ஹைப்ரிட் இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இப்போ சேல் கொடுத்துட போகிறேன் எடுத்து. ஒயிட் ஸ்வீட் வேறு லெவல் அழகுங்க. ஒயிட் ஸ்வீட் வேறு லெவல் அழகு. நம்மளோட மெமரி ஆஃப் ஒயிட் வாங்க முடியாதவங்க ஒயிட் ஸ்வீட் வாங்குறதுங்களா. மெமரி ஆஃப் ஒயிட் சம்டைம்ஸ் சிங்கிளாக பூக்கும். நம்மளோட ஒயிட் ஸ்வீட் எப்போவுமே சிங்கிளாக தான் பூக்கும். பட் மெமரி ஆஃப் ஒயிட் இது அப்படியே அடுக்கில் இருந்தால் எப்படி இருக்கும் அதுதான். ஜோவி இல்லை பேபெரி பெல், ரைட்? பேபெரி பெல் அப்படியே பெல் மாதிரியே வந்திருக்கு. ஒரு க்ரீனிஷ் டிஞ்ச் அதில் வந்திருக்கு. செம்மையா, வாவ், செம்மையாக இருக்குங்க அந்த பூவு. இப்போ தான் பார்க்குறேன். அந்த ஷேப்பே இப்படி தான். என் கஸ்டமர் ஒருத்தவங்க, அக்கா நீங்கள் சேல் கொடுக்கும்போது எப்படி இது பண்ணீங்களோ அதே மாதிரி பூத்துருக்குக்கா அப்படின்னு மெசேஜ். ஆமாம் தங்கம், அதோட லுக்கே இப்படி தான் இருக்கும். 3 பெட்டல்ஸ் குவிஞ்ச மாதிரி, 3 பெட்டல்ஸ் இப்படி விரிஞ்ச மாதிரி. பட் இது குவைட் டிஃப்ரெண்ட் இல்லை. நடுவில் பாருங்களேன், க்ரீனிஷ் டிஞ்ச் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இவங்க எப்படி இருக்காங்க? Red bird, red bird. இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து பார்த்தா கலரே டோட்டலாக சேஞ்ச் ஆன மாதிரி இருப்பானுங்க. நம்மளோட இந்த ரெட்டு டெவில் இப்படி தான் இருக்கும், குட்டியாக அழகாக. ரெட் பேர்டில் அந்த கோடு வந்திருக்கு இடையில. ஸோ ஸ்வீட் இல்லை அந்த கலரு? வா, ஐயோ ஸோ க்யூட். நல்லா இருக்கா இல்லையா சொல்லுங்கள். ஐயோ சாமி, ஒன்று லைட்டாக பிச்சுட்டுண்டா, சாரிடா. கோன்வான், KHAYNUAN, கோன்வான் எப்படி இருக்காங்க பாருங்க. கலராக கலர் இதுப்பா, இது மாதிரி கலருடா. Love Liberty, once upon a time this Love Liberty அப்படியே ஐஸ்வர்யா ராய் மாதிரிக்க உச்சத்தில் இருந்தாங்கங்க. மிஸ்டி, நான் வீடியோ எடுக்கிற டோனை பார்த்தாலே தெரியுமே நான் எவ்வளோ ஜாலியாக இருக்கேன்னு. ரீசன் தெரியுமா? ரீசன் சில நேரங்களில் தெரியாது, ஆனால் நான் ரீசன் தெரியும் என்னன்னு சொல்கிறேன் கேளுங்க.
இன்னைக்கு மழை வரப்போகுது, நாளைக்கெல்லாம் ரெயின் லில்லி பூத்து குலுங்க போகுது. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன் நான். இது சாசி பிங்க் பார்த்தீங்களா, செமையாக இருக்குது. இது இல்லை, இன்னைக்கு ரெயின் லில்லி சேல் இருக்குது. வா, கொஞ்சாய் வேறு லெவல் அப்படி சொல்லி உங்களை ஏமாற்ற மாட்டேன். இது வந்து குவான் குவான் கொஞ்சாயின்னு ஒரு ஹைப்பு உண்டாக்கி கொண்டு வந்தானுங்க பாருங்கள். வேறு லெவலுங்க, வேறு லெவலுங்க. அதெல்லாம் தான் சொல்லுவேன்ல, ரெயின் லில்லியில் அடிக்ஷன் அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் ரெயின் லில்லிஸ் நிறைய கலெக்ட் பண்ண முடியும். இல்லைன்னா வந்து முடியாது. அடிக்ஷனில் சில நேரங்களில் நிறைய பண விரயமும் ஆகும். அந்த மாதிரி ஒரு வகையில் தான் இந்த கொஞ்சாயெல்லாம். குவான் குவானே சூப்பராக இருக்குடா கொஞ்சாயை விட. அதை விட கொஞ்சம் பெருசாக அழகாவது பூக்குதுடா. நிறைய பேர் இந்த உண்மையை சொல்கிறது இல்லை, ஏன்னா நம்மக்கிட்ட இருக்க பல்பை யாரும் வாங்க மாட்டாங்களோ அப்படின்னு. தமிழச்சி கார்டன் அப்படி இல்லை, உண்மையிலே நான் உண்மையை சொல்லிடுவேங்க. அதுதான் சில பேருக்கு என்னை வந்து, சில பேருக்கு இல்லை, பல பேருக்கு என்னை வந்து பிடிக்காது. பட்டு ஏமாற்றக்கூடாதுல்ல, உண்மையே சொல்லணுமா இல்லையா சொல்லுங்கள். கொஞ்சாய் கொஞ்சாயின்னு அப்படியே வந்து என்னமோ ஹைப்பை கொடுத்து அதுக்கு இது பண்ணி நான் சொல்லிடுறேனே, 4500 ரூபா ஒரு பல்புன்னு விற்றுட்டு இருந்ததுங்க அந்த கொஞ்சாயின்னு சொல்லிட்டு. நான் எத்தனை பேருக்கு கொடுத்துருப்பேன் நீங்கள் பாருங்கள். வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. சில பேர் அடிக்ஷனில் நம்மளை மாதிரி வாங்கணும்னு இருக்கவங்களுக்கு வேணால் கொடுத்துருப்பேன். அதனால தான் இப்போ ரீசெண்டாக என் தங்களுக்குலாம் சொல்கிறேன், அப்படியே எக்ஸாட்டிக் இந்தியாவிலே நம்பர் 1 நம்பர் 2 அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அது ஒரு பூ, அவ்வளோதான். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட இது வரும்போது ரொம்ப அழகாக இருந்தால், அதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா, அது ஒரு ரீசனபிள் இதில் வந்து மார்க்கெட்டில் ரேட்டு குறையும் போது வாங்கி வைங்க தங்கங்களா. இல்லை இந்த சோஃபியா ஸ்டீஃபன் தமிழச்சி கார்டன் மாதிரி ஒரு அடிக்ஷனில் இருக்கீங்கன்னு வைங்க, நீங்கள் வந்து பைத்தியத்துக்கு ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி எவ்வளோக்குனாலும் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். இது குவான்டா, குவான்டா பாருங்கள், செமையாக இருக்குது, செமையாக இருக்குது. இங்க பாருங்க, சூப்பராக இருக்கா, சூப்பராக இருக்கா. என்ன ஒன்றுனா அதை வாங்கி வைக்கும்போது மல்டிப்ளை ஆகும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ 4500 ரூபா அப்படின்னு சொல்லி முதல்ல நான் இப்போ ஒன்று வாங்கி வைக்கிறேன் அப்படின்னா, அது ரேட்டு குறையிறதுக்கு இடையில நம்மக்கிட்ட மல்டிப்ளை ஆகும். இப்போ மல்டிப்ளை ஆகும்போது சேலுக்குன்னு இருக்கும்போது நம்ம எடுத்து கொடுக்கலாம் தான். பட்டு எனக்கு என்னமோ ஆனால் இப்போல்லாம் ரீசெண்டாக என்னோடய சேல் போஸ்ட்டே பார்த்தா தெரியும், எல்லாம் ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் நான். இதுக்கு மேலே ரெயின் லில்லிஸை வந்து எக்ஸாட்டிக்ஸாக இருந்து நம்மக்கிட்ட இருந்தாலுமே கொடுக்கக்கூடாது. அதுக்குன்னு ஒரு மார்க்கெட் டவுன் ஆகிறப்ப தான் நான் கொடுக்கணும் அப்படின்னு வந்து நான் பிளான் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கேன். ஆமாம், லேடி ஆஸ்கர் பாருங்கள், என்ன அழகு பாருங்கள் லேடி ஆஸ்கர். இந்த எல்லோ கோஸ்ட்டு எப்போ பார்த்தாலும் சொல்லுவேங்க உங்ககிட்ட நான். எல்லோ கோஸ்ட்டு எனக்கு நிறைய விஷயங்களை நன்மையும் பண்ணியிருக்கு. அந்த வகையில் அதை வந்து நான் குறை சொல்லக்கூடாது. எல்லோ கோஸ்ட்டை விட இது சூப்பராக இருக்கா இல்லையா சொல்லுங்கள் இந்த லேடி ஆஸ்கர். லேடி ஆஸ்கர் 2 தொட்டியில் இருக்குங்க. ஒரு தொட்டியில் பூக்கும் போதே இன்னொரு தொட்டிலையும் பூத்துருக்கு. இங்கே பாருங்கள், வாவ், ஷூஹி ஷூஹி. அப்புறம் அந்த எக்ஸாட்டிக்ஸில் வந்து சொல்ல வரேன் அப்படின்னா, சில வெரைட்டிஸை கொஞ்சம் அப்சர்வ் பண்ணுங்கள். காஞ்ச மாடு கம்பில் விழுந்த மாதிரி சோஃபியா போய் உழுவா எல்லாத்துலேயும். அந்த மாதிரி போய் 10 பல்பு 5 பல்புன்னு வாங்காமல் இந்த ஷூஹி எல்லாம் வந்து உண்மையிலே எக்ஸாட்டிக்னா எக்ஸாட்டிக் அப்படிங்கிறத வந்து வச்சிருக்கு. அந்த அந்த லெவலில் அப்படியே வச்சிருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான வெரைட்டி தான் ஷூஹி. இதெல்லாம் மார்க்கெட்டில் ரேட் குறையுது அப்படின்னே வந்து சொல்லவே முடியாது. இன்னொன்று இது வந்து ரொம்ப அழகான ஒரு வெரைட்டியும் கூட. அங்கே பாருங்கள், ஃப்ளோ சூப்பராக இருக்கும். ஷூஹி எல்லாம் சூப்பர் வெரைட்டி தாங்க.
அதுமாரி கெஸ். அதுக்கப்புறம் இது என்ன வெரைட்டின்னு சொல்லுங்கள் பார்ப்போம். அடாடாடா, என்னடா ஒரு அறியாமை. அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சு வளர்த்துட்ருக்க நம்மளுக்கே தெரிலனா பாவம் இப்போ தான் கலெக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. கெஸ், இது என்ன ஐடி சொல்லுங்கள். எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா இதுதான் ஒன்று ஒன்று இத்தினூண்டு மூக்கு ஒரு ஒரு ஆங்கிள் இப்படி திரும்பிட்டு இருக்கு அப்படின்னா மூஞ்சி இது பண்ண முடியுமா? வாய் ஒரு ஆங்கிளில் ஃபோட்டோவில் இப்படி திரும்பிட்டு இருக்குன்னா அதுக்கு ஒரு பேர் வச்சு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிங்கிற வகையில் அந்த கெஸ் எல்லாம் நம்ம சொன்னோன்னாலும் இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவ்வளோ ஹைப்ரிட்ஸ் வந்துருச்சு. இது பேர் வந்து ஸ்வீட் வின்டர். வின்டர் ஸ்வீட்டுக்கும் ஸ்வீட் வின்டருக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. அது வந்து ஒயிட் அண்ட் பிங்க்ல. அதனால் ஏதோ ஒரு வெரைட்டி தெரியுதா நம்ம இந்த ரெயினில் வந்து இதை கண்டுபிடிங்க பார்க்கலாம், அதை கண்டுபிடிங்க பார்க்கலாம். சத்தியமாக அதை வந்து நான் வந்து பண்ணவே மாட்டேன். நிறைய சொல்லுவேன், குவிஸ் போடுங்க சிஸ்டர் யூடியூப்பில், நீங்கள் அதை பண்ணுங்க சிஸ்டர். ஏன்ப்பா வேலையே இல்லையாப்பா போய் இதை போய் இதை, ஏன்னா அது என்ன வெரைட்டின்னு சத்தியமாக சொல்கிறேன், நிறைய வெரைட்டிஸ் நம்ம கெஸ்ஸே பண்ண முடியாது. இப்போ லெமன் குவாட்ஸ் இருக்கா, ஓல்டு வெரைட்டிஸ், அவங்களுக்குலாம் ஒரு சிக்னேச்சர் இது இருக்குங்க, பார்த்தோன்னே அப்படியே கண்டுபிடிக்கிற மாதிரி, அது ஓகே. பட் இதில் போயிட்டு கண்டுபிடிக்கிறதெல்லாம் ரியலி ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட RP24 ரொம்ப பியூட்டிஃபுல்லான சிங்கிள் பெட்டல் இது. இதை பார்த்திங்கன்னா டாஸ்லிங் ஃப்ளேமும் இதுவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து சொல்கிறதுண்டு. பட் நான் சொல்லுவேன் இது கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குது பெட்டல்ஸ். டாஸ்லிங் ஃப்ளேமில் வந்து பெட்டல்ஸ் ஷார்ட்டாக வராது, சம்டைம்ஸ் அது மல்டிப்புளாக வருது. இது எனக்கு இது வரைக்கும் மல்டிப்புளாக வந்ததில்லை. பட் ஒரே ஒரு சிமிலாரிட்டி என்னென்னா அந்த எட்ஜஸ் வந்து எல்லோ கலரில் இருக்கிறது, அது வந்து அப்படியே இருக்குது. அதுதான் சூப்பராக இருக்குதுல்ல. Wow, RP24. Sister மழையே இல்லை, எப்படி சிஸ்டர் உங்களுக்கு பூக்குது, பூத்துட்டே இருக்கே சிஸ்டர் அப்படின்னு கேட்குறீங்க. புல்லு மண்டி போய் எப்படி கிடக்குது பார்த்தீங்களா? ரொம்ப ஸ்பெஷல் கேர்லாம் ஒன்றும் கொடுக்குறது இல்லைப்பா. இந்த இடி, சரியான இடி, தண்டர் லில்லி பூக்குதான்னு பார்ப்போன்னு சொன்னால, அது நேற்று தான் இடிச்சிச்சு. லாஜிக்கே இல்லாமல் நேற்று ஈவினிங் இடிச்சதுக்கு நீ காலைல பூக்குதான்னு கேட்டால் கிடையாது. முன்னாடி ஒரு பெஞ்ச மழையில் மொட்டு ஜென்ரேட் ஆகி இருந்திருக்கும் போல். நம்ம டெய்லி தண்ணி விடுற சொல்ல அது அப்படியே போய் பூத்துட்ருக்கு, அவ்வளோதான். டாஞ்சரின் ட்ரீம். ஓகே தங்கங்களா, வானிலை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? ஸோ கண்டிப்பாக மழை செம்மையாக வரும்னு எனக்கு தோணுது, பார்க்கலாம். ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஒன்று அதை காமிச்சு முடிச்சிடுறேன். ஸ்ரீனுவான் சீட்ஸ் பாருங்கள், ரொம்ப பெருசாக இவ்வளோ சூப்பராக இருந்திருக்கு. இப்போ இது பூத்து இருந்துச்சுங்க. அப்போ ஃப்ரீக்வெண்ட் ப்ளூம், ஒரு நாள் பூத்த பூ அடுத்த நாள் அதை விட அழகாக இருக்குது. சீட்ஸ் நிறைய கொடுக்குது. சீட்ஸ் நான் நிறைய போட்டு வச்சுருக்கிறேன். எப்போல்லாம் பூக்குதோ அப்போல்லாம் அப்படி வயபிள் சீட்ஸ் கொடுக்குது. ஸோ பாலினேஷனுக்கு ஸ்ரீனுவான் யூஸ் பண்ணுங்கள், சூப்பராக சீட்ஸ் செட் ஆகுது. அப்புறம் இதனோட பேக்கிபஸ் ஸோ ஸ்வீட், என்ன அழகாக இருக்குது பாருங்கள். ஜிக்ஸாக் ஜிக்ஸாக் ஜிக்ஸாக்கா பேக்கிபஸ் எப்படி இப்படி அது நல்லா பெடாரி மாதிரி தான் வளர்ந்து போயிருக்கு அப்படின்னு நினைக்க வேண்டாம். அப்போ இது என்ன சொல்கிறது, டிகேரிய கண்ணா பின்னா கண்ணா பின்னான்னு எப்படி வளர்ந்து போயிருக்காங்க பார்த்தீங்களா? ஓகே தங்கங்களா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.